السلام عليكم ورحمة الله وبركاته بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة. وعن أبي حمزة أنس بن مالك رضي الله عنه خادم رسول الله صلى الله عليه وسلم عن النبي صلى الله عليه وسلم قال لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه إلا بغرم يغني من أجل الله بلوانك صلوات سلام نائر صلى الله عليه وسلم أول كان أو أول அவரது வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சகாபாக்கள் தாமியங்கள் தரோ தாமியங்கள் சரவு சாரியங்கள் இதில் இமான்கள் மற்றும் நம்ம அனைவரும் மேலும் உண்டாகட்டுமா அல்லாவுடைய மாபெரும் அருளால் புண்ணியம் நிறைந்த இந்த புனித ரமலான் மாதத்தை அடைந்து நோன்புகளை நோக்கக்கூடிய இரவு வணக்கங்களில் ஈடுபடக்கூடிய நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்பினை அல்லா அனைவருக்கும் தந்திருக்கின்றார் இந்த வாய்ப்பினை புகழும் ஒரு ஹதீசை நான் உங்களுக்கு முன்னால் வாசித்தேன் அது அல்வா நவமியுடைய நாற்பது ஹதீஸ்களில் இருந்து பதினோராவது ஹதீசை இப்பொழுது உங்களுக்கு முன்னால் வாசித்து காண்பித்தேன் இந்த ஹதீஸில் أنس بن مالك رضي الله عنه وعجل قال من أبي كتاب الله من صلى الله عليه وسلم أول كِتَابًا لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه كنغل الورور تنكاها برمو தன் சகோதரனுக்காக விரும்பாதவரை உண்மையான நம்பிக்கை கொண்டவராக ஆக மாட்டார் என்று கூறினார்கள் இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கின்றது இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் மாலிக் அவர் அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய தாய் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்து அல்லாஹ் தூதர் இவரை உங்களுடைய சேவைக்காக நான் அர்ப்பணிக்கிறேன் எனது இந்த குழந்தையை உங்களுடைய சேவைக்காக நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிதமத்துக்காக மகனை அர்ப்பணித்த ஒரு சஹாவிய பெண்மணிதான் முசுரை அவர்கள் பத்து வயது கிட்டத்தட்ட பத்து வயது இருக்கும் அப்போதுதான் அவர்கள் அல்லாஹின் பதிவு செய்ய ஆரம்பித்தார்கள் எத்தனை ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் இதனை பத்து ஆண்டுகள் அல்லாவின் தூதர் சில வாகன்களுக்கு அவர்கள் நிர்மந்திருக்கிறார்கள் அவருடைய இந்த hizmetத்தை பார்த்து அல்லாஹ் இன் தூதர் அவர்கள் அவற்காக দোয়া இறைவா അനஸ் மாலிக் அவர்களுக்கு செல்வத்தையும் குழந்தை செல்வங்களையும் அதிகப்படுத்துவாயாக மேலும் அந்த बरकत செய்வாயாக என்று দোয়া செய்தார்கள் தூதர்சாசனையா அது அவருடைய வாழ்க்கையில பிரதிபலித்தது அவர் ஆயுளை பெற்றார் கிட்டத்தட்ட நூத்தி மூன்று ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்தார்கள் அவருடைய வாழ்க்கையிலேயே அவருடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடைய எண்ணிக்கை சுமார் நூத்தி இருபது வரைக்கும் இருந்தது சகாபாக்களுடைய தோட்டங்களில் வருடத்திற்கு ஒரு முறைதான் மகசூல் கிடைக்கும் ஆனால் அனஸ்பின் தோட்டத்தில் வருடத்தில் இரண்டு முறை மகசூல் எடுப்பார்கள் இவ்வாறு அல்லாஹுடைய தூதர் செல்வாஹுடைய துவாவை பெற்ற ஒரு சகாபி அப்ப எந்த அளவுக்கு அவங்க நிம்மதி செஞ்சிருப்பாங்க அவனுக்கு எந்த அளவுக்கு பிடித்தமான வகையில் அவங்க நடந்திருப்பாங்க இன்னொன்னு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு பற்றி அனஸ் பின் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்றாங்க அதையும் நாம கவனிக்கணும் பொதுவாக அரபில ஒரு பழமொழி சொல்வாங்க அசல் ஃபில் காரிஜ் வ பஸல் ஃபி தாஹில அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வெளிய வந்து தேன் மாதிரி இருப்பாங்க அஸல்னா தேன் தேன் ஆனா வீட்ல எப்படி இருப்பாங்கன்னா பஸல் மாதிரி இருப்பாங்க பஸல்னா வெங்காயம் வெங்காயம் ಅವರುಣಿ <imitation> <imitation> வீட்டிலும் அதே போலதான் நல்லா குணங்கள் இருந்திருக்கின்றன எனவே ஒரு நாளும் என்னை அவர்கள் சித்தியதில்லை என்னை கண்டித்ததில்லை என்னை அடித்ததில்லை இது ஏன் செய்யவில்லை என்று கேட்டதில்லை ஒரு நாள் என்னை ஒரு வேலைக்காக அனுப்பி வைத்தார்கள் நான் சின்ன பிள்ளைங்க விளையாட்டு இருந்தாங்க திரும்ப விளையாட்டு நானும் அல்லாவுடைய தூதகம் எந்த வேலைக்காக அனுப்பி வைத்தார்களோ அதை நான் மறந்து நானும் விளையாட ஆரம்பித்து விட்டேன் நேரம் ஒரு தோழின் மீது பட்டது திரும்பி பார்க்கிறேன் கடிசனுடைய புன்னகம் புன்னகை நிறைந்த ஒரு முகம் என்ன போகவில்லையா என்று சிரித்தபடி வழி அல்லாவுடைய துலகங்கள் கேட்டார்கள் இவ்வளவுதான் அப்போ எவ்வளவு ஒரு பணிவாக எவ்வளவு அன்பாக பிள்ளைகளிடம் தன்னுடைய சேவகர்களிடம் தனக்கு பதிவு செய்யக்கூடிய அந்த சிறுவர்களிடம் அல்லாருந்து தூதர் சலகம் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது நாம் உண்மையிலேயே இதெல்லாம் ஒரு பாடமாக நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு ஒரு படிப்பணையாக நாம் எடுத்து செய்யப்பட வேண்டும்

குறித்து மார்க்கம் ஒருவரை ஒருவர் எப்படி நம்ம நேசிக்கணும் நேசம் தான் மனித நேயத்திற்கு அடிப்படை அந்த நேசம் இருந்தால்தான் நாம் சொர்க்கத்திற்கே செல்ல முடியும் ஒரு மனிதன் எவ்வளவு நல்லவனாக இவ்வாதத்தில் எவ்வளவு அவன் உயர்ந்தவனாக இருந்தாலும் அவனுடைய செயல்பாடுகள் அவனை இருக்கக்கூடியவர்கள் அவனை இருக்கக்கூடியவர்களோடு அவனுடைய அணுகுமுறை எப்படி இருக்கின்றது அவனுடைய நடத்தை எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்துதான் அல்லா அவனுடைய தீர்ப்பை எழுதுகின்றார் அப்போ நீங்கள் உண்மையான ஊவியங்களாக ஆக வேண்டுமா நீங்கள் உண்மையான இலை விசுவாசிகள் ஆக முடியுமா அப்ப என்ன செய்யணும் நீங்கள் உங்களுக்காக எதை விரும்புகின்றீர்களோ அதையே உங்கள் சகோதரர்களுக்காகவும் விரும்ப வேண்டும் தனக்காக எதை விரும்புகின்றாரோ அதையே தன் சகோதரனுக்காக விரும்பாதவரை வரை உண்மையான முன்னாக ஆக முடியாது அடிப்படை இந்த நேசத்தில் வைக்கப்பட்டிருக்கின்ற உண்மையான பொது நலம் இருக்கணும் நான் மட்டும் நல்ல வாழ்ந்தால் பத்தாது கூடியவர்கள் நன்றாக இருக்கணும் பொதுவாக சொல்வார்கள் சமூகத்துடைய முன்னேற்றம் என்பது அது கல்வி ரீதியாகவும் அவர்கள் முன்னேறி ஒழுக்க ரீதியாகவும் அவர்கள் முன்னேறியிருக்கணும் அதே போல அவர்கள் வந்து ஈமானிய ரீதியில் அவர்கள் முன்னேறியிருக்கணும் சில சிலர் வந்து

அல்லாஹுக்காக விட்டு கொடுக்கக்கூடிய வழக்கம் யாரிடத்தில் இருக்கின்றதோ அல்லாஹ் அதை விட சிறந்த ஒன்றை அவருக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க இதுதான் சகாபாக்கள் அவருடைய வாழ்க்கையில் அப்படிதான் இருந்தார் போர்க்களத்தில் போர்க்களத்தில் அவர்கள் காயங்களால் கீழே விழுந்திருப்பார்கள் தண்ணீர் கொடுக்க போனால் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுங்க அவங்களுக்கு தேவை இருக்கு சொல்லி அந்த நேரத்திலும் அவர்கள் தன்னை விட மற்றவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் ஒரு சம்பவம் வருகின்றது ஒரு சகாவை துடித்து துடித்துக் கொண்டிருக்கிறார் தண்ணீர் தங்கி என்று அவருக்கு அருகில போகும்போது பக்கத்துல இன்னொருத்தர் வந்து கத்துறாரு தண்ணி வேணும் சரி அவங்க போங்கன்னு போக அவர் அனுப்பி வைக்கிறார் அங்கே போனா அவர் இன்னொருத்தர் சமூக வருது எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே போய் அங்கே போகும்போது அவர் அவர் சங்கீதாக்கி விடுகிறார் திரும்பி வரும்போது திரும்பி இந்து பக்கம் வரும்போது இவர் சைன் ஆகி அப்ப தண்ணீர் குடிக்காமலேயே அவர்கள் அவருடைய உயிர் பிரிந்திருக்கின்றது அப்ப கடைசி நேரத்தில் கூட தன தனக்காக கவலைப்படாம மற்றவர்களுக்காக விட்டுக் கொடுக்கக்கூடிய அந்த நல்ல குணம் படைத்தவர்கள் தான் சகாபாக்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகையால் இன்னொரு ஹதி இந்த ஹதீசுக்கு இன்னொரு ஹதீஸ் விளக்கமாக நாம் பார்க்கலாம் நீங்கள் நீங்கள் உண்மையான ஓமின் ஆகாதவரை சொர்க்கத்தில் நுழைய முடியாது நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்காத வரை உண்மையான பூமி நான் ஆக முடியாது நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லித் தருக்குமா அதை நீங்கள் செய்தால் உங்களுக்கு மத்தியில் நேசம் உண்டாகும் வாசம் உண்டாகும் அதுதான் நீங்கள் சலாத்தை பரப்ப வேண்டும் சலாத்தை பரப்ப வேண்டும் சலாம் நீங்கள் வந்து ஒருவருக்கு ஒருவர் சலாம் கூறினால் அதன் மூலமாக நேசம் அதிகமாகும் நேசம் அதிகமானால் ஈமான் அதிகமாகும் ஈமான் அதிகமானால் நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்லலாம் இது அல்லாஹின் தூதர் சிவாசர்கள் நமக்கு காட்டி ஒரு அழகான வழிமுறையாக இருக்கின்றது ஆகையால் இந்த ஹதீசின் அடிப்படையில் அனைவரையும் நேசிக்கக்கூடியவர்களாக யாரை குறித்தும் யாரை குறித்தும் நாம் கடுகளவும் மனதில குரோதம் வைக்காதவர்களாக இருக்கணும் நாம் பார்க்கிறோம் குடும்பங்கள்ல வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கள் என்ன செய்யறாங்க பிரிஞ்சிடலாங்க சண்டை போட்டு அது ஒரு வரட்டு கௌரவம் வரட்டு கௌரவத்தை காரணம் காட்டி ஒருவரை ஒருவர் வெறுக்கக்கூடிய ஒரு சூழல் நாம் பார்க்கிறோம் இது எல்லாமே எங்க இருந்து வருது இந்த வீட்டுல இருக்கக்கூடிய இந்த டிவியில நடக்கக்கூடிய நாடகங்கள் சீரியல் இதெல்லாம் பார்த்து இந்த சினிமா அதெல்லாம் பார்த்து பார்த்து என்ன செய்றாங்க அது அப்படியே தன்னுடைய வாழ்க்கையிலும் காப்பி அடிக்கிறாங்க உண்மையிலே அது வந்த பிறகுதான் நிறைய முஸ்லிம் வருது வீடுகள் எந்தெந்த வீடுகளில் நாடகம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கின்றதோ அந்த வீடுகள்ல பாருங்க நிம்மதியாக இருக்க மாட்டாங்க சந்தோஷமா இருக்க மாட்டாங்க அது ஒரு ஒரு வாழ்க்கை காப்பி அந்த டிவி நிகழ்ச்சிகள் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே பார்த்து காப்பி அடித்து அவங்களை போல சொல்லிட்டு தன்னுடைய உண்மையான சந்தோஷம் அல்லாஹ் நமக்கு இஸ்லாத்தின் மூலமாக கொடுத்திருக்கக்கூடிய உண்மையான சந்தோஷத்தை நாம் துடைத்தி இருக்கின்றோம் நம்முடைய குடும்பத்தை முதல்ல நம்ம இணைப்பதற்கு முயற்சிக்கணும் வீட்டுல குடும்பத்துல யாரெல்லாம் நம்ம விட்டு பிரிந்திருக்காங்களோ அவர்கிட்ட எல்லாம் ரமதான நம்முடைய இந்த கௌரவத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு அவங்களுக்கு நம்ம கால் பண்ணணும் அவங்க வீட்டுக்கு போகணும் அவங்களை சந்திக்கணும் பேசணும் சில தவறுதலாக

இந்த சொத்தை காரணமாக காட்டி அல்லது ஏதாவது ஒரு பிரச்சினையை காரணமாக காட்டி நாம் பிரிந்தி என்பது

ان الحمد لله رب العالمين سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك